அதிர்ஷ்டபட்சியினுடைய நேரம் ஜூலை 2024க்கான ஷெட்யூலில் இப்போ மூணாவது பூதமாகிய காகப்பட்சியை பற்றி, நெருப்பின் தன்மை கொண்ட காகப்பட்சி. இந்த காகப்பட்சிக்காரர்கள் என்னென்ன நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் என்பதை இப்போது பார்ப்போம். இப்போது உத்திரம், ஹஸ்தம், சித்திரை, சுவாதி, விஷாகம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விஷாகம் இந்த 5 நட்சத்திரக்காரர்களும் நெருப்பு தத்துவம் என்று சொல்லக்கூடிய காகப்பட்சியைச் சேர்ந்தவர்கள். இவர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் என்பதை இப்போது பார்ப்போம். 1/7/2024 தேய்பிறையில் திங்கட்கிழமை பகலில் மாலை 3:45 to 6 சிறப்பான நேரமாகும். மதியம் 12:10 to 3:35 வரை மத்தியம நேரமாகும். இரவில் நன்மையான காலங்கள் இல்லை. இதனால் பகலில் உள்ள இந்த இரு நேரங்களை 3:45 to 6 சிறப்பு நேரத்தையும் 12:10 to 3:35 மத்தியம நேரத்தையும் பயன்படுத்திக் கொள்ளலாம். இப்போ தேய்பிறையில் வந்து செவ்வாய்க்கிழமை, தேய்பிறையில் செவ்வாய்க்கிழமை 2/7/2024 6 to 8:24 சிறந்த நேரம். 19 to 1:10 மத்தியமமான நேரமாகும். இரவில் பார்க்கின்ற பொழுது 8:25 to 12 சிறந்த நேரமும் விடியற்காலம் 4 to 6 மத்தியம நேரமாகவும் செயல்படும். இப்போ தேய்பிறையில் வந்து புதன்கிழமை 3/7/2024 மிகவும் ஒரு அதிகாரம் நிறைந்த ஒரு அற்புதமான நாள். இந்த 3/7/2024 புதன்கிழமை உங்கள் வாழ்வில் லட்சியமாக இருக்கக்கூடிய எந்த விஷயங்களும் எடுத்து செய்யக்கூடிய நாள் நேரம். 6 to 7:30 சிறப்பு. பின் 1:35 to 6 மணி வரை மத்தியமம். இரவில் பார்க்கின்ற பொழுது 6 to 10:45 சிறப்பு. விடியற்காலம் 3 to 3:35 மத்தியம நேரமாகும். 5/7/2024 5/7/2024 பார்க்கின்ற பொழுது வெள்ளிக்கிழமை 5 வெள்ளிக்கிழமை காலை மணி 8:30 முதல் 10:30 சிறப்பான நேரமாகும். மதியம் மத்தியம நேரமாகிய 6 to 8:24 காலையில் அது மத்தியம நேரமாகும். இரவில் பார்க்கிற போது மாலை 6 to 8:24 மத்தியம நேரமும் மீண்டும் இரவு 10:30 முதல் 12 மணி வரை சிறப்பான நேரமாகவும் செயல்படும். இப்போது 7/7/2024 ஞாயிற்றுக்கிழமை, 7/7 ஞாயிற்றுக்கிழமை 6 to 8:24 பகலில் சிறப்பான நேரமாகும். பின் மதியம் 1:30 முதல் 4:30 மத்தியம நேரமாகும். இரவில் வந்து வளர்பிறை ஞாயிறு இரவில் வந்து அதிகாரம் நிறைந்த ஒரு அற்புதமான நாள். ஆனால் இரவு 7:30 to 10:45 உங்கள் வாழ்வில் லட்சியமாக உள்ள எந்த விஷயங்களையும் எடுத்து செய்ய இது ஏற்றமான நாளாகும். அதனால் இரவு 7:30 முதல் 10:45 வரையும் பின்பு விடியற்காலம் 3 to 3:35 சிறந்த நேரங்களாகும். பின் 9/7/2024 வளர்பிறையில் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நாம் பார்க்கின்ற பொழுது காலை 6 to 8:24 சிறப்பு நேரமும், பின் 1:15 to 3 மணி வரை மத்தியம நேரமாகவும் செயல்படும். அன்று இரவு பார்க்கின்ற பொழுது அந்த வளர்பிறையில் செவ்வாய்க்கிழமை அது ஒரு அதிகாரம் நிறைந்த நாள். அதாவது உங்களுடைய ஆரோக்கிய சம்பந்தமாகவோ அல்லது பூமி சம்பந்தமாகவோ பிறரை பார்ப்பதோ கடன் வாங்குவதோ சில முயற்சிகளோ இந்த விஷயங்களில் நீங்கள் ஈடுபடுவது அல்லது விளையாட்டு, உங்களுடைய விமர்சனம், வித்தைகளை வெளிக்கொண்டு வருவதற்கு கூட இது மிகவும் நன்மையான நாளாக இருக்கும். மாலை 6 to 8:24 சிறப்பு நேரம், பின் 8:25 to 10:45 மத்தியம நேரமாக இருக்கும். 10/7/2024 வளர்பிறையில் புதன்கிழமை. இந்த வளர்பிறையில் புதன்கிழமை நாம் பார்க்கின்ற பொழுது காலை 9 to 10:45 சிறந்த நேரமாக செயல்படும். பின் 3:45 to 6 மத்தியம நேரமாகும். இரவில் பார்க்கிற போது மாலை 6 to 8:24 சிறந்த நேரம், பின் 4 to 6 மத்தியம நேரமாகும். இப்போது வளர்பிறையில் வியாழக்கிழமை 11/7/2024, அது மிகவும் அதிகாரமான ஒரு அற்புதமான ஒரு நாள். பகலில் காலை 8:25 to 10:30 தனது லட்சியமாக உள்ள எந்த ஒரு விஷயங்களும் எடுத்து செய்ய ஏற்றமான நாள். 8:25 to 10:30 மிகவும் சிறந்த நேரமாகவும், பின் 11 to 1:12 மத்தியம நேரமாகவும் செயல்படும். இரவில் அனுகூலமான நேரங்கள் இல்லை, அதனால் அதை தவிர்த்து பகலில் உள்ள 11/7/2000 வியாழன் பகலில் உள்ள 8:25 to 10:30 பிறகு 11 to 1:12 இந்த நேரங்களை பயன்படுத்துவது சிறப்பு. பிறகு 12/7/2024 வளர்பிறையில் வெள்ளிக்கிழமை காலை 8:30 10:30 சிறந்த நேரமும், பின் பகல் 12:30 முதல் 3 மணி வரை மத்தியம நேரமாகவும் செயல்படும். இரவில் பார்க்கிற போது மாலை 6 to 8:24 மத்தியமம், இரவு 10:50 to 12 வரை உள்ள நேரமும் சிறப்பாக செயல்படும். இப்போது வளர்பிறையில் செவ்வாய்க்கிழமை, அதாவது 16/7/2024 பகலில் நன்மைகள் இல்லை, இரவில் மிகவும் அதிகாரமான ஒரு நாளாக வளர்பிறை செவ்வாய்க்கிழமை காகத்துக்கு வருவதால் உங்களுடைய லட்சியமாக இருக்கக்கூடிய ஆரோக்கியங்கள் மற்றும் மருத்துவ சம்பந்தமான முயற்சிகள், பூமி சம்பந்தமான இட சம்பந்தமான முயற்சிகள், பிறரை பார்ப்பது, கடன் வாங்குவது, சிலரை சந்திப்பது, விளையாட்டு வினோதங்கள், இந்த மாதிரி விஷயங்களுக்கு இது மிகவும் ஏற்ற நாளாகும். மாலை 6 to 8:24 சிறப்பு மற்றும் 8:25 to 10:45 மத்தியம நேரமாகும். பிறகு 17/7/2024 வளர்பிறையில் புதன்கிழமை காலை 9 to 10:45 சிறந்த நேரம், பிறகு 3:45 to 6 மத்தியம நேரமாகும். இரவில் பார்க்கிற போது மாலை 6 to 8:24 சிறப்பு நேரமாகவும், விடியற்காலம் 4 to 6 மத்தியம நேரமாகவும் செயல்படும். இப்போது வளர்பிறையில் வெள்ளிக்கிழமை 19/7/2024 இந்த கிழமை 8:30 to 10:30 சிறந்த நேரமாகவும், பிறகு 12:30 முதல் 3 மணி வரை மத்தியம நேரமாகவும் செயல்படும். இரவில் அனுகூலமான நேரங்கள் வளர்பிறை வெள்ளிக்கிழமை இல்லை. அதாவது 19/7/2024 பகலில் மட்டுமே இருக்கின்றன. அந்த பகலில் 8:30 to 10:30 சிறப்பும், 12:30 to 3 மணி வரை மத்தியம நேரம் ஆகும். இப்போது 20/7/2024 வளர்பிறையில் சனிக்கிழமை காலை 10:50 to 1:10 சிறந்த நேரமும், பின் 3 மணி முதல் 6 மணி வரை மத்தியம நேரமும் உங்களுக்கு உகந்தது. இரவில் பார்க்கிற போது இரவு 9 to 10:45 மத்தியம நேரமும், விடியற்காலம் 4 to 6 சிறந்த நேரமாகவும் செயல்படும். இப்போது வளர்பிறையில் ஞாயிற்றுக்கிழமை 21/7/2024 காலை 6 to 8:24 சிறந்த நேரமாகும். பின் 1:30 to 4:30 மத்தியம நேரமாகும். இரவில் பார்க்கிற போது இரவில் வளர்பிறை ஞாயிறு இரவு இவர்களுக்கு மிகவும் சிறந்த தனது லட்சியங்களை நிறைவேற்றக்கூடிய அற்புத நாளாகும். ஆக இரவு 7:30 to 10:45 மிகவும் சிறப்பான நாளாகும். விடியற்காலம் 3 to 3:35 மத்தியம நேரமாக செயல்படும். இப்போது தேய்பிறையில் புதன்கிழமை 24/7/2024. இது தேய்பிறையில் புதன் இந்த பட்சிக்கு அதிகாரம் நிறைந்த ஒரு நாள். இந்த 24/7 அன்று காலை 6 to 7:30 தனது லட்சியமான எந்த ஒரு விஷயங்களும் எடுத்து செய்ய ஏற்றமான நாள். பின் பகல் 1:35 to 6 மத்தியமான நேரமாகும். இரவில் பார்க்கிற போது மாலை 6 to 10:45 சிறந்த நேரமாகவும், பின் விடியற்காலம் 3 to 3:35 மத்தியம நேரமாகவும் செயல்படும். இப்போது 25/7/2024 தேய்பிறையில் வியாழக்கிழமை காலை 8:25 to 10:45 சிறந்த நேரமாகும். மீண்டும் 11 to 1:30 மத்தியம நேரமாகும். இரவில் பார்க்கிற போது 6 to 8:24 மிக சிறந்த நேரமாகும். 4 to 6 மத்தியம நேரமாகும். ஆக 25/7/2024 தேய்பிறையில் வரக்கூடிய வியாழக்கிழமையில் இரவில் வந்து ஒரு லட்சியமாக இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் செய்வதற்கு ஏற்ற நாள் இது. ஆக 6 to 8:24 சிறப்பும், பிறகு விடியற்காலம் 4 to 6 மத்தியம நேரமாகவும் செயல்படும். இப்போ தேய்பிறையில் சனிக்கிழமை 27/7/2024 பார்க்கின்ற பொழுது பகலில் எந்த நேரங்களும் உங்களுக்கு அனுகூலமாக இல்லை. இரவில் மட்டுமே நன்மையாக இருக்கின்றன. அந்த இரவில் இருக்கக்கூடிய நேரம் இரவு 9 to 10:45 மத்தியமம், விடியற்காலம் 4 to 6 சிறப்பு. 25/7/2004 சனிக்கிழமை இரவு 9 to 10:45 மத்தியமம், விடியற்காலம் 4 to 6 சிறந்த நேரமாகும். இதில் எதையும் எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்து செய்வதற்கு ஏற்றமே. 30/7/2024 தேய்பிறையில் செவ்வாய்க்கிழமை காலை 6 to 8:24 சிறப்பு. பின் 10:50 to 1:10 மத்தியமம். இரவில் பார்க்கிற போது 8:25 to 12 சிறப்பு, 4 to 6 மத்தியமம். இந்த நேரங்களை நீங்கள் பயன்படுத்திக்கவும்.
இப்போ தேய்பிரையில் வந்து புதன்கிழமை 31/7/2024 தேய்பிரையில் புதன்கிழமை காலை 6 to 7:30 அதிகாரப்பட்சி நிறைந்த ஒரு நாள். எந்த ஒரு சுபகாரியங்களும் அரங்கேற்றமும் முக்கிய முயற்சிகளும் பயணங்களும் உங்களுடைய தொடர்புகளும் தொழில் விஷயங்களும் வெற்றிகரமாக மாறும். ஆக இந்த காலை 6 to 7:30 அதிகாரம் நிறைந்த நாள் சிறப்பாகவும், பின் பகல் 1:35 to 6 மத்தியம நேரமாகவும் செயல்படும். இரவில் பார்க்கிற பொழுது மாலை 6 to 10:45 சிறப்பும், விடியற்காலம் 3 to 3:35 சிறந்த நேரமாகவும் செயல்படும்.